எங்கள் தினசரி அப்பம் புரியமானவர்களே கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார் நீ சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பாய் தோல்விகளை கண்டு கலங்கி போன உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் ஆசீர்வாதங்களை காணும்படி செய்ய போகிறார் நிச்சயமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள் எந்தெந்த இடத்திலெல்லாம் தோல்விகளை சந்தித்து கூணி குறுகி தலை நின்றீர்களோ அந்த இடங்களில் எல்லாம் ஆண்டவர் உங்கள் தலையை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார் நீங்கள் கத்தரால் ஆசிர்வதிக்கப்பட்டவர்கள் என்று உங்கள் உற்றார் உறவினர்கள் உங்கள் சத்துருக்களும் அறிந்து கொள்வார்கள் உங்களுடைய வறண்ட நிலங்கள் நீரூற்றுகளாக மாறும் நீங்கள் தேவனால் ஆசிர்வதிக்கப்பட்ட ஜனம் நீங்கள் வருகையிலும் போகையிலும் ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் விசுவாசியுங்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் தலையின் மேல் இருப்பதை ஆமே